பார்க்கலாமா வேண்டாமா? ஓகே. ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தாராம், கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனாராம். பாடு பார்க்கலாம். ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தாராம், கூட ஒரு ரோஜா கூட்டம் காட்டிக்கிட்டு போனாராம். போய் என்ன செய்யறாரு? இங்க எப்படி இருக்கும்? சந்தோஷ பாட்டு, உல்லாச கூத்து, சங்கீத கூட்டம் கூட்டி போனாரா. காட்டுக்குள்ளார போயிட்டாங்க. அடர்ந்த காடு, தேவையான மூலிகைகள் கொண்ட மரங்கள் எல்லாம் இருக்கும். அந்த காட்டுக்குள்ளார போனோடனே பசங்களுக்கெல்லாம் என்ன சொல்றாரு? எத்தனை எத்தனை மரங்கள் அவை உனக்கு இயற்கை வரங்கள், எத்தனை எத்தனை மலர் வண்ணம் அது வண்டுகள் குடிக்கும் மது கிண்ணம், பட்டாம்பூச்சி பறவைகளும் பறந்து திரிவதை பாருங்கள். எப்படி பறக்கும்? அப்படியே வண்டுகள் அழகா போய் ஒவ்வொரு பூலையும் உட்கார்ந்து உட்கார்ந்து போய் மகரந்த சேர்க்கை மூலமா நம்ம உலகத்துக்கு வந்து நிறைய இயற்கையை கொடுக்கும் இல்லையா? அதுக்கப்புறமா அதுல ஒரு குழந்தை என்ன கேக்குது? பூவும் மரமும் போதும் மாமா, நாரியும் குரங்கும் காட்டுங்க, பறவை பார்த்தது போதும் மாமா, ஆனைய கொஞ்சம் காட்டுங்க.
ஃபிளாஷ் ஆன்ல இருக்குடா. ஃபிளாஷ்
அப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் அடர்ந்த காட்டுக்குள்ளார போகணும், யானை குரங்கெல்லாம் பாக்குறதுக்கு.
ஆஃப் பண்ணிரு.
அங்க உள்ள போனோடனையும் அழகா ஒரு யானை படுத்திருக்கு. ஆனா அது அழுதுட்டு படுத்திருக்கு. அதோட கால்ல என்ன குத்தி இருக்கு? பெரிய முள்ளு குத்தி இருக்கு இல்லையா? அந்த முள்ளை எடுக்கணும் அப்படின்னு அந்த ராஜா போய் அந்த முள்ளை எடுக்கிறாரு. எடுத்தோடனே அதுல ரத்தம் வருது. அப்ப காட்டுக்குள்ளார என்ன இருக்கும்? அரிய வகை மூலிகைகள் இருக்கும் இல்லையா? சோ அந்த மூலிகைகளை எடுத்து அந்த மருந்து போட்டா அந்த புண்ணு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு, முள்ளு தைச்ச யானைக்கு தான் வைத்தியம் பார்க்கணும், அந்த மூலிகைய கொண்டு வாங்க, சாறு எடுக்கணும். ஓடி போய் மூலிகை எடுத்துட்டு வந்து சாறு போட்டோனையும் அந்த காயம் என்ன ஆயிடுச்சு? அழகா ஆறிடுச்சு. அந்த யானை எந்திரிச்சு என்ன சொல்லுது? தும்பிக்கையை எடுத்துட்டு thank you அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? தேங்க்யூன்னு சொல்லுது. அப்புறம் யானை சொல்லிட்டு காட்டுக்குள்ள போயிடுச்சு. அதுல உங்களை மாதிரி குறும்பு பசங்க இங்க இருக்கிறீங்க இல்லையா? இதே மாதிரி ஒரு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பசங்க என்ன செய்யறாங்க? ஒரு குரங்கு வேணும் மாமா, அதை புடிச்சுட்டாங்க ஆமா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த குரங்கு பிடிக்க முடியுமா? அது என்ன செய்யும்? அப்படியே மரத்துக்கு மரம் தாவி தாவி போகும் இல்லையா? அப்படி தாவி போகும்போது எப்படி இருப்பா இருப்பா பிடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த குரங்கை பிடிச்சு கையில கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த குறும்பு பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு உயிரை என்ன பண்ணக்கூடாது? துன்புறுத்தக்கூடாது. இருந்தாலும் அந்த குறும்பு பசங்க என்ன செய்யறாங்க? அதோட வாலை பிடிச்சு ஒரு கயிறுல கட்டி துணியை கட்டி அதுல தீ வச்சு விட்டுறாங்க. தீ வச்சு விட்டோடனே அது என்ன செய்யும்? குரங்கு என்ன செய்யும்? வலியால துடிச்சிட்டு ஒரு மரத்துக்கு மரம் மரத்துக்கு மரம் அப்படியே தாவி தாவி போகுது. தாவி போகும்போது ஒவ்வொரு மரத்துக்கும் என்ன ஆகுது?
தீ பிடிச்சிக்குது இல்லையா? அதுக்குள்ள இவங்க சிக்கிக்கிறாங்க. உயிருக்கு போராடும் போது என்ன கத்துறாங்க? காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. அப்போ யார் வர்றாங்க? யானை. ஏன் யானை வருது? யானைக்கு நம்ம உதவி செஞ்சோம் இல்லையா? ஸோ அந்த யானை நம்மளுக்கு உதவி செய்யறதுக்காக தண்ணியை எடுத்துட்டு வந்து தும்பிக்கையிலிருந்து பீச்சி அடிச்சு அந்த தண்ணியிலிருந்து அந்த காட்டு தீயை என்ன பண்ணிருச்சு? அப்படியே அணைச்சிருச்சு இல்லையா? ஸோ என்ன ஆயிடுச்சு? காப்பாற்றி வெளியில வந்து thank you சொல்றாங்க. ஸோ வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். நன்மை ஒன்று செய்தீர்கள் நன்மை விளைந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது. நன்மை செய்தீர்கள் நன்மை விளைந்தது, தீமை ஒன்று செய்தீர்கள் தீமை விளைந்தது. தீமை செய்வதை விட்டு விட்டு என்ன செய்யணும்? நன்மை செய்வதை தொடருங்கள். ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டு பக்கம் வந்தாராம், கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனாராம். அழகா பாட்டு படிக்க வந்துட்டாங்களா? அப்போ உங்களை மாதிரி பசங்களாம் என்ன செய்வாங்க? நிறைய நல்லது செய்யணும், காட்டை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி நல்லா கொஞ்சம் வளர்ந்த பசங்களாம் இன்னைக்கு குழந்தைகள் தின விழால பெரிய பசங்களாம் என்ன செய்றாங்க? எல்லாருமே நல்ல பசங்க தான். கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னா இந்த போதை பழக்கத்துக்கு, இந்த மாத்திரைகள் இது எதுன்னு சொல்லிட்டு அடிமையாயிடுறாங்க இல்லையா? மது பழக்கத்துக்கு, புகைப்பழக்கம் அப்படின்னு நிறைய கத்துக்கிறாங்க.
ஏன் முக்கால்வாசி பேசிட்டு இருந்தீங்களா?
இது எல்லாம் விட்டுட்டு நம்ம நல்லபடியா
பாட்டு பாட சொல்றாங்கண்ணா.
ஆ.
இருந்தாதான் நம்ம பாரதம் வந்து பாரம்பரியமும் பண்பாடும் நிறைந்த ஒரு நாடு இல்லையா?
ம்.
அப்போ அதை காப்பாற்றுறதுக்கு இளைஞர்களாக மாறக்கூடிய சின்ன சிறுவர்கள் தான்
யாரும் பார்க்க மாட்டாங்க. எப்பயுமே யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஓ, அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க நாளைய தூண்கள். ஸோ
ஏன்னா அமைதியா உட்காந்து எடுத்திருக்கீங்க.
ஆ?
அதுக்காக ஒரு சின்ன பாட்டு மட்டும் பாடிட்டு நான் முடிச்சுக்கிறேன்,
பார்க்க மாட்டாங்களே வீடியோவை.
லைவ் யாரும் முக்காவாசி பார்க்கணும்.
ஓகேவா? அப்போ இந்த போதைக்கு அடிமையாகாமல் எல்லாருமே நல்லபடியாக இதை
போட்டதுக்கப்புறம் வேணா வியூஸ் போகும். ஏன்னா யாருக்கும் தெரியாதுல்ல எத்தனை மணிக்கு லைவ் வருது, என்ன ஸ்கூல்ல நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
பயன்படுத்தாம இந்த பள்ளியிலையும் சரி, இனி போகக்கூடிய கல்லூரிகளையும் சரி, அங்க போய் எப்படி இருக்கணும்? நல்லபடியாக உங்களுடைய எதிர்காலத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
லைவ் ஆனா போயிட்டு இருக்கு.
அதுக்காக இந்த சின்ன பாட்டு என்ன அப்படின்னா,
யூடியூப்ல தான்டா, இன்ஸ்டால.
இன்ஸ்டாகிராம் போடணா ஈஸியா ஃபேமஸ் ஆயிரும்.
மயக்கம் என்பது மாத்திரையா, அது மரணம் போகும் யாத்திரையா, இரவில் பகலில் கூட இருட்டறையா, அடவிடிந்தும் கூட நித்திரையா, வரம்பு தளர்ந்து நரம்பு தளர்ந்து உயிரை பறித்து வாழுவதா, உலகம் இன்றும் இருக்கிறது, அட வாழ்க்கை இன்னும் இருக்கிறது.
இவரு தமிழ் சார். பார்த்துட்டு சொல்றேன்டா அப்புறம். அப்புறம் பார்த்துட்டு சொல்றேன். வெளியே வர முடியாதுடா.
ஓகேவா?
வெளியே வர முடியாது.
நல்லா வாழணும், நீ எதிர்காலத்தை நல்லா அமைச்சுக்கணும். சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. எல்லாருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
சரி ஓகே, அப்படியே முன்னாடி போகிறேன்.
நன்றி.
ஓ, ஹிஸ்டரி டிலீட் பண்ணி வச்சிருப்பாங்கண்ணா.
நான் அடுத்ததாக நம்மளுடைய வாகை பள்ளியின் பெண் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பரிகமாக்கு இன்று முதல் பட்டம் பெண் ரஜினிகாந்த் அந்த அம்மாவுக்கு வசதியம்மா சிறப்பு செய்கிறார்கள். அடுத்ததாக நம்முடைய பெற்றோர் ஆசிரியர்கள் கழக தலைவர் திரு ரத்னமையா அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆசிரியர் சகோதர சகோதரிகளே, அன்பு செல்வர்களே, இன்று நமது வாழ்க்கையிலேயே மிக ஒரு பொன்னான நாள், குழந்தைகள் தின விழா. நேரு மாமா அவருடைய அந்த பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த குழந்தைகள் தின விழாவிலே நீங்கள் ஒரு அற்புதமான அறிவியல் கண்காட்சி ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதை பார்த்து உண்மையிலேயே நான் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தேன். மிக எளிமையாக செய்யப்பட்டிருந்தாலும் மிக தெளிவாக இருந்தார்கள். அதை செய்த ஆசிரியர், உதவி செய்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல இந்த குழந்தைகள் தின விழாவை மிக சிறப்பாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குழந்தைகள் தின விழாவிலே பள்ளி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பிலே எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்டின் இந்த நமது ஆசிரியை சொல்வது போல இன்றைய குழந்தைகள் நீங்கள் நாளைய தலைவர்கள். நாளைய தலைவர்கள் எப்படி நாட்டை இருக்க வேண்டும் என்பதற்கு இன்றைய இந்த குழந்தைகளுடைய படிப்பினை தான் நமக்கு தேவைப்படுகிறது. எனவே மிகச்சிறந்த ஒரு குடிமக்களாக வாழ அந்த பள்ளி உங்களுக்கு நல்ல ஒரு அடித்தளமாக இருக்கின்றது. இங்கே இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது மட்டுமல்ல, ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்துவது மட்டுமல்ல, எல்லாவற்றிலுமே ஏன் மேடையிலே வந்து சிறப்பாக ஆடுவது கொண்டு உங்களை மகிழ்ச்சிப்படுத்துகின்றனர். வேறு பள்ளிகளிலே இப்படி ஆசிரியர்கள் எல்லாம் வந்து மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதை நான் அதிகமாக பார்த்ததில்லை. எனவே அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த குழந்தைகள் தினாவிலே எனக்கு இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி உங்களுக்கு மீண்டும் அந்த குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அறிவியல் கண்காட்சியில 11ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு நிலையில வெற்றி பெற்ற மாணவர்களுடைய பெயர்களை அறிவிக்க நடுவர் திரு தமிழை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நடைபெற்ற கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா, அறிவியல் கண்காட்சியில மேல்நிலை அளவில் மாணவிகள் வந்து தீபிகா அந்த டீம் அவங்க முன்னாடி வாங்கப்பா. ரெண்டு பேர் இருக்கிறீங்களா? அவங்க எத்தனை பேர் இருக்கீங்க அந்த டீம்ல? ரெண்டு பேர் முன்னாடி வாங்க. அவங்க வந்து முதலிடம் பெற்றிருக்கிறாங்க. அவங்களுக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கம் வழங்கப்படுகிறது. இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய ரூபிகன். ரூபிகன் நாலு பேர் இருக்கீங்களாப்பா? ரூபிகன் 11th B. இந்த டீம் எத்தனை பேர் இருக்கீங்க? நாலு பேர் தான். ரூபிகன் டீம் நாலு பேர். இந்த வேகமா வாப்பா. ரூபிகன் நாலு பேர். வா, வேகமா வா. மூன்றாம் இடம் வந்து கதிர்வேல் 12th A.
லைவ் லைவ்
அவங்களுடைய டீம் எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்க வாங்க. கதிர்வேல் டீம் மூன்றாம் இடம். எத்தனை பேர் இருப்பா? ஒருத்தனா வா.
டேய்.
ஒருத்தன், ஒருத்தன், ஒருத்தன்.
சர்வீஸ்.
அடுத்தது ஒரு ஆறுதல் பரிசாக கண்காட்சியில அறிவியல் பிரிவு மாணவர்களை தவிர ஆர்ட்ஸ் குரூப் ஸ்டூடெண்ட்ஸும் கலந்துக்கிட்டாங்க. அந்த வகையில 11th C மாணவன் ரோஷன்.
ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நின்றுட்டே இருக்காங்கடா.
ரெண்டு பேரா? அந்த டீம் கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. அவங்களுக்கு ஆறுதல் பரிசு, பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. ரோஷன் டீம் வா. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அனைவருக்கும் ஆசிரியர் சார்பாக, பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரோஷன். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு மாணவர் முதலிடம் கிருபாகரன். முதலிடம் கிருபாகரன். 10th B மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். நிறைவாப்பா கிருபாகரன். 10th teachers வாங்க டீச்சர்ஸ். தனமணியம்மா, அன்புமணியம்மா, ஹேமாம்மா, அறிவியலாசிரியர் பெருமக்கள் அருள்கூர்ந்து வாங்க.
ஏன் அதில் வீடியோ மட்டும் தான் எடுக்க முடியுது அதில்? இந்தா.
வெயில்ல எப்புட்றா போட்டோ எடுப்ப?
கிருபாகரன். அடுத்து யோகிதா இரண்டாம் இடம். யோகிதா இரண்டாம் இடம் வாங்கம்மா. இல்ல இல்ல, வெய் வெய், வர வர.
லைவ் போட்டுக்கிறியா?
ம்.
மதன் திவ்யா ஸ்ரீ இரண்டாம் இடம். யோகிதா மற்றும் மதன் திவ்யா ஸ்ரீ குழுவினர். அடுத்ததாக மூன்றாம் இடம் ரோஹித் வர்ஷா, 9C. Rohit Varsha என்ற மாணவரை அன்புடன் அழைக்கின்றோம். ரோஹித் வர்ஷா விரைவா. அடுத்ததாக 6 முதல் 8ஆம் வகுப்பு மாணவர் ஹரிகிருஷ்ணன், 8th மாணவர் முதலிடம். ஹரிகிருஷ்ணன் வாங்கா. ஹரிகிருஷ்ணன் தரணீஷ். ஹரிகிருஷ்ணன் இத்தனை பேர் வரீங்க. ஹரிகிருஷ்ணன் தரணீஷ். விநாயக் ரோஹித் ஹரி பதக்கம் பத்தாது சார். ரோஹித் ஹரி.
வீடியோ தானே எடுக்க,
அப்படியே வச்சுக்கிறேன்டா, கவராக கரெக்டாக கவர் ஆகும்.
உள்ள பூந்துடுறா. என்னால் போட்டோ தான் ஒழுங்கா எடுக்க.
ரோஹித் ஹரி. அடுத்ததாக இரண்டாம் இடம் கோகுலகிருஷ்ணன். கோகுலகிருஷ்ணன் மாப்ப இரண்டாம் இடம். கோகுலகிருஷ்ணன் குழுவினர் இரண்டாம் இடம். ஒரு பதக்கம் கொடுத்துக்கொண்டு. கிஷோர், கிஷோர் இரண்டாம் இடம். பிரணேஷ் இரண்டாம் இடம். கௌஷிக் இரண்டாம் இடம். என்னப்பா போதுமா? இறுதியாக மூன்றாம் இடம் கவின், 6B மாணவர் கவின் மகாஜி.
தம்பி
ஹேமாஸ்ரீ.
கரெக்டாக குறுக்கால வந்துடுறானுங்கடா எடுக்கும்போது.
நான் கை வைக்க போற நிற்கிறான்.
பிரியதர்ஷினி. பிரியதர்ஷினி. கௌசிகா.
எல்லா தெரியும்.
இறுதியாக ஒரு நடனம். அந்த நடனத்திற்கு முன்னாடி நன்றி உரையாற்ற திரு தங்கவேலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பேசுறாரா?
அவர் பேச நீ வீடியோ எடுக்க நான் எதுக்கு போட்டோ எடுக்க? ஏன் ஷையாவுடா?
இல்ல இல்ல, அவங்க ஆடுவாங்கன்னு
நேருனுடைய பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக இன்று கொண்டாடக்கூடிய இந்த வேளையிலே நம்முடைய பள்ளியில வந்து நேரு பிறந்த தினத்தை மிக சிறப்பாக வந்து நாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். குழந்தைகளை கொண்டாடுவோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. குழந்தைகளை கொண்டாடுவது என்பது அவருடைய உணர்வுகளை, அவருடைய உணர்ச்சிகளை மதிப்பது, அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது என்ற வகையிலே மாணவர்களாகிய உங்களை குழந்தைகளாக பாவித்து உங்களுக்கான மகிழ்ச்சியை நாங்கள் அனைவருமே பகிர்ந்து கொள்கிறோம் என்கின்ற அடிப்படையிலே ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், பெற்றோர் கழகத்தினர் எல்லாருமே வந்து உங்களை பாராட்டுவதிலேயும் உங்களுடைய திறமைகளை வெளிக்கொள்வதிலேயும் மிக அருமையான வகையிலே இந்த நேருனுடைய பிறந்த நாள் உங்களுடைய திருவிழாவாக அமைந்திருக்கிறது என்பது மிக மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய பயிற்சி நிறுவனத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதோடு இந்த உணவு திருவிழாவாக மாற்றி இன்றைய தினத்தை வந்து மிக சிறப்பாக அனைவருக்கும் உணவு வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மதிய உணவை அனைவருக்குமானதாக வழங்கி அதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த நம்முடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு இந்த நேரத்தில் மிக சிறப்பான ஒரு நன்றியை நாம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அந்த உணவை ஏற்பாடு செய்வதற்கு நேற்று மாலையிலிருந்து இன்று வரைக்கும் தன்னுடைய முயற்சியை வெளிப்படுத்திக் கொடுத்த திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நம்முடைய மிக சிறந்த ஒரு பாராட்டுகளையும் நாம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி நம்முடைய ஓவிய ஆசிரியர் மற்றும் ரியாஸ்கான் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பின் பேரில் இந்த விழாவானது மிக சிறப்பானதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் அனைவரும் அதே போல இந்த உணவை வந்து ஸ்பான்சர்ஷிப் செய்த ஜெகநாத் கம்பெனி மற்றும் சுகுமார் இருவருக்குமே வந்து நாம் வந்து இந்த நிகழ்ச்சியில மூலமாக அவர்களுக்கு நன்றி நாம் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்னும் பல ஸ்பான்சர்ஸ் வந்து தொடர்ந்து வரணும் உங்களிடத்திலிருந்து. இதற்கு வந்து நீங்களுடைய கடந்த ஆண்டை காட்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஆண்டும் உங்களுடைய பங்களிப்பு என்பது எல்லா நிகழ்வுகளும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் உங்களுடைய திறமைகளை வளர்ப்பதற்கும் உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்குமான இடமாக இந்த விழாவினுடைய நிகழ்வுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த வகையிலே இதில் பங்கு பெற்று பரிசு பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை அருமையாக வடிவமைத்துக் கொடுத்த எல்லா ஆசிரியர் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்து முடிக்கிறோம். நன்றி, வணக்கம். இறுதியாக.